உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three, W W W dot Khadija Nikah dot com.
இன்னைக்கு ரஷ்யா கிறிஸ்துவர்கள் மற்றும் முஸ்லீம்கள் மத்தியில் இருக்கக்கூடிய ஒற்றுமை பறைசாற்றும் விதமாக பல நிகழ்ச்சிகளை தொடர்ந்து ஏற்பாடு செஞ்சுட்டே வருது. ஸோ அந்த அடிப்படையில் இன்னைக்கு ஈரானில் இருக்கக்கூடிய சுப்ரீம் தலைவராக இருக்கக்கூடிய ஆயத்துல்லா கொமேனியை ரஷ்யாவுடைய ஆர்த்தோடாக்ஸ் சர்ச், இந்த சர்ச்சை பற்றி சொல்லணும்னா உலகத்திலே அதிகமாக ஆர்த்தோடாக்ஸ் கிறிஸ்துவர்கள் இருக்கக்கூடிய ஒரு நாடுனா ரஷ்யா தான். ஸோ அந்த ரஷ்யாவில் இருக்கக்கூடிய ஆர்த்தோடாக்ஸ் சர்ச்சில் இருக்கக்கூடிய ஒரு தலைவராக இருக்கக்கூடிய போப்பாக இருக்கக்கூடிய சச்சின் சர்ச்சின் என்று சொல்லக்கூடிய அவர் அவருடைய அழைப்பு வந்து இன்னைக்கு ஆயத்துல்லா கொமேனிக்கு வந்திருக்கு. ஸோ ஆயத்துல்லா கொமேனி ரஷ்யாவில் இருக்கக்கூடிய அந்த ஆர்த்தடாக்ஸ் சர்ச்சில் போய் உரை நிகழ்த்த தயாராக இருக்கிறாரு. இந்த உரை எப்படி இருக்குன்னா, மதங்கள் மத்தியில் ஒரு நல்லிணக்கத்தை ஏற்படுத்தணும், குறிப்பாக கிறிஸ்டியானிட்டிக்கும் இஸ்லாத்துக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய ஒற்றுமையை பேசணும், அதை பறைசாற்றணும் அப்படிங்கிற நிலையிலிருந்து பார்க்கப்படுது. ஆனால் போர் வல்லுநர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் வாரா மட்டும் கிடையாது, இது வந்து ஒரு ரிலீஜியஸ் வாராகவும் பார்க்கப்படுது. அதாவது இஸ்ரேல் மற்றும் பலஸ்தீன் வார். ஸோ அந்த யூத நாசகரமான சிந்தனையுடைய விஷயங்கள் இந்த கிறிஸ்டியானிட்டிக்குள்ளே புகுந்தனால, ஸோ கிறிஸ்டியானிட்டியுடைய உண்மைத்தன்மை என்ன, கிறிஸ்தவர்களும் முஸ்லீம்களும் இணைந்து இந்த யூத எதிர்ப்பு, அதாவது யூத ஜியோனிச தீவிரவாதிகளை எப்படி வீழ்த்தணும் அப்படிங்கிற ஒரு மத கண்ணோட்டத்திலிருந்து தான் சில விஷயங்கள் மறைமுகமாக பேசப்படும். அது ஆயத்துல்லா கொமேனிக்கும் அந்த ஆர்த்தடாக்ஸ் அந்த போப்புக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய உரையாடலாக இருக்கும்னு சொல்லக்கூடிய ஒரு கருத்தை கூட இன்னைக்கு சில போர் வல்லுநர்கள் முன் வச்சுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து ஒரு முக்கியமான தகவல், நேற்று இரவு நடைபெற்ற ஒரு முக்கியமான தகவல், கான்யூனிஸ் வடக்கு கான்யூனிஸ் கான்யூனிஸ் பக்கத்தில் இருக்கக்கூடிய அல் மவாசி என்று சொல்லக்கூடிய ஒரு அகதிகள் முகாம். இந்த முகாமில் பல முறை இஸ்ரேல் வந்து ஏர்ஸ்ட்ரைக் பண்ணி கொலை செஞ்சிருக்குது, பல நபர்களை இனப்படுகொலை செஞ்சிருக்கு. ஸோ அந்த அடிப்படையில் நேற்றைய தினம் இந்த அல் மவாசி என்று சொல்லக்கூடிய முகாம் மேலே மிகப்பெரிய அளவில் ஏர் ஸ்ட்ரைக் பண்ணதில் கிட்டத்தட்ட நாற்பது நபர்கள் இறந்துருக்கிறாங்க. அதில் ஆறு வயது, ஐந்து வயது, கிட்டத்தட்ட பத்து வயது மதிக்கத்தக்க குழந்தைகள் இறந்துருக்கிறாங்க. அவருடைய தலைகள், உடல் பாகங்கள்லாம் பெய்ந்து அப்படியே சின்ன பின்னமாயிருச்சு, சிதறிடுச்சு அப்படிங்கிற காட்சிகளை தான் நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ ஒரு மிகப்பெரிய அடுத்த இனப்படுகொலையை, ஒரு கூட்டு ப இனப்படுகொலையை இஸ்ரேல் இன்னைக்கு அரங்கேற்றிருக்குது. ஸோ இந்த இனப்படுகொலை பொறுத்த வரைக்கும் இந்த ஏர் ஸ்ட்ரைக்கில் கிட்டத்தட்ட மூணு மூன்று இடங்களில் துளை போட்டிருக்கு, ஆழமாக இருந்திருக்கு. இந்த மூன்று துளைகளும் கிட்டத்தட்ட ஒம்ப ஏழுலேருந்து ஒம்பது மீட்டர் துளை ஆழமான குழி விழுந்திருக்கு அந்த பாம்கள் விழுந்ததில். இதில் ரெண்டாயிரம் டன் வெடி மருந்துகள் பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிற அதிர்ச்சிகரமான தகவல்லாம் வருது. ஸோ இந்த அல் மவாசியுடைய இந்த தாக்குதல் வந்து இன்றைய தினம் முழுக்கவே பல இடங்களில் வந்து மீட்பு பணி நடந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட அறுபத்தைந்து உடல்கள் வந்து சிதைந்த நிலையில, காயமுற்ற நிலையில வந்து இன்னைக்கு மீட்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற செய்தி வருது. ஸோ அல் மவாசியுடைய இந்த தாக்குதல் உள்ளளவு மிகப்பெரிய வருத்தம் அளிக்குது. காரணம், இதில் ஒட்டுமொத்தமாக குடும்பம், கூட்டு குடும்பமாக இருந்த பல நபர்கள் இறந்திருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி வருது. ஸோ இதை ஒற்றிய ஒரு மனதை கலங்கரிக்கக்கூடிய, மனிதநேயத்தை உருவாக்கக்கூடிய ஒரு காட்சி நம்மளால் அந்த கான்யூனிஸ்ட் பகுதியில் பார்க்க முடிஞ்சிச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய ஒரு நிலப்பகுதியில் ஒரு குட்டி நாய் இறந்துருது. ஸோ இறந்த பின்னாடியே அங்கே இருக்கக்கூடிய ஒரு பெரிய நாய் மனிதனைப் போலவே இந்த குட்டி நாயை வாயில கவ்விட்டு வந்து ஒரு குழியை தோண்டி அந்த குழிக்குள்ள அந்த குட்டி நாயை வச்சு இறந்த பின்னாடி மண்ணை போட்டு மூடுது. எந்த அளவுனா அதோடைய உடல் பாகங்கள்லாம் தெரியக்கூடாதுங்கிறதுக்காக அதிகமான மண்ணை எடுத்து மேலே தொடர்ந்து போட்டுட்டே இருக்குது. ஒரு மனிதனை எப்படி வந்து முறையான முறையில் ஒரு அடக்கம் செய்வோம், அது போல ஒரு பெரிய நாய் இறந்த தனது குட்டி நாயை சோகத்தோடு அடக்கி விட்டு அந்த இடத்துல ரெண்டு நிமிஷம் நின்று கவலை செலுத்தி விட்டு அந்த இடத்த விட்டு போகுது. ஸோ இந்த அளவு இன்னைக்கு வந்து வாயில்லா ஜீவன்களை கூட கொலை செய்யக்கூடிய இடத்தை நோக்கி இஸ்ரேல் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது இந்த காட்சியின் வழியாக நம்மளால் பார்க்க முடியும். அடுத்து காசா முழுக்கவே கடந்த ஒரு வாரமாக பல்வேறு போர் சூழல்ல கூட யூனிசெஃப் மற்றும் யூஎன்னுடைய அமைப்பு மற்றும் அன்ரா என்று சொல்லக்கூடிய யுஎன் யுஎன்ஆருக்கு கீழே இருக்கக்கூடிய பலஸ்தீனுக்கான அமைப்பு எல்லாம் ஒன்றாக சேர்ந்து காசாவில் இருக்கக்கூடிய பலாயிரக்கணக்கான குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்தை தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கிறாங்க. ஸோ வெற்றிகரமாக கொடுத்து கொண்டே இருக்கிறாங்க. ஆனால் இந்த இக்கட்டான சூழல்ல இஸ்ரேலுடைய துருப்புகள் தீவிரவாதிகள் எல்லாமே இப்படி போலியோ சொட்டு கொடுக்கக்கூடிய மருத்துவர்கள் மேல மிகப்பெரிய தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. தாக்குதல் மட்டும் நடத்தல, யூஎன் ஐநாவுடைய ஊழியர்கள் மேல துப்பாக்கி முனையில மிரட்டி அவர்களை சில இடங்களை விரட்டி இருக்கிறாங்க. அதே மாதிரி ஐநாவுடைய வாகனம் இருக்கும்ல, இந்த வாகனத்தின் மேல புல்டோசரை ஏற்றி மிகப்பெரிய அளவுல நாசகர வேலையை செஞ்சிருக்கிறாங்க. அப்ப உயிர் போகக்கூடிய சமயத்துல குழந்தைகளுக்கு அத்தியாவசியமாக தேவைப்படக்கூடிய இந்த போலியோ சொட்டு மருந்தை கூட தடுத்து நிறுத்தக்கூடிய ஒரு ஈன பிரிவியா பிறவியாக இன்னைக்கு ஒரு கேடுகெட்ட நபர்களாக மனித மனித குலத்திற்கே ஒரு எதிரியாக மிருகமாக இங்கு இஸ்ரேலுடைய இந்த ஐடிஎஃப் ஐஓஎஃப் இந்த இராணுவ அமைப்பு காணப்படுறாங்க அப்படிங்கிறதான் இந்த செயல்பாடு வழியாக நம்மளால் பார்க்க முடியுது. ஈராக் ஈரானுடைய எல்லையில சில பதற்றமான சூழல்கள் உருவாயிருக்கு. ஈராக்குடைய ஆயுதப்படை ஈராக்கு ஈரானுடைய எல்லையில் இருக்கக்கூடிய அமெரிக்க ஆதரவு பெற்ற குர்திஸ்தான் பயங்கரவாதிகளை இன்னைக்கு பல நபர்களை பிடிச்சி சில நபர்களை எல்லாம் அழிச்சிருக்கிறாங்க. சில நபர்கள் அந்த குர்திஸ்தானுடைய சில முக்கிய தலைவர்களை கைது செய்து ஈரானுடைய தெஹ்ரான் நகரத்தில் இருக்கக்கூடிய அரசு ஐஆர்ஜிசியுடைய இராணுவம் கையில் ஒப்படைச்சிட்டாங்க. ஸோ இந்த நடை நடவடிக்கை என்பது ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்துறதுனால ஈரான் வந்து ஈராக் வந்து கண்டிச்சிருக்கு. உங்களுடைய எல்லை பகுதியில் தான் இந்த பதற்றம் உருவாயிட்டு இருக்கு. ஸோ தன்னாட்சியாக இருக்கக்கூடிய இந்த குர்திஸ்தானுடைய பார்டரை நிச்சயமாக நீங்கள் கையாளணும், சரியான முறையில் கண்காணிக்கணும்னு சொல்லக்கூடிய ஒரு எச்சரிக்கையும் உத்தரவையும் கொடுத்துருக்கு. ஸோ அதனால இன்னைக்கு ஈராக்குடைய அரசு என்ன பண்ணிருக்கா, கிட்டத்தட்ட ஆயிரம் இராணுவ துருப்புக்களை இன்னைக்கு ஈரானுடைய அந்த எல்லை குர்திஸ்தானுடைய எல்லையை நோக்கி அனுப்பியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அண்மை செய்தி வந்த மனம் இருக்கு. மறுபக்கம் ஹூதிக்கள் அன்சாருல்லாக்களுடைய பிரம்மாண்டமான மற்றொரு தாக்குதல் சமீபமாக நடந்திருக்கு. கிட்டத்தட்ட இது பத்தாவது முறைன்னு சொல்லலாம். அது அமெரிக்காவுடைய தயாரிப்பாக இருக்கக்கூடிய M Q nine Reaper drone என்று சொல்லக்கூடிய முப்பதுலேருந்து முப்பத்தி ரெண்டு மில்லியன் மதிப்பிலான அந்த ட்ரோன்களை இன்னைக்கு ஹூதிகள் தொடர்ந்து அடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அமெரிக்கா ஓயாமல் இந்த ட்ரோன் அனுப்பி கொண்டே இருக்கிறது, ஏதாவது வகையில் வெற்றி கிடைக்கும்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட பத்தாவது முறையாக நேற்று காலை ஹூதிகள் அன்சாருல்லாக்கள் சனா பகுதியில், சனா கவர்னரேட் பகுதியில் பறந்து கொண்டிருந்த அந்த எம்கியூ நைன் ரிப்பர் ட்ரோனை அடித்து வீழ்த்தி இருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி வருது. மற்றொரு பக்கம் தாஸ் என்று சொல்லக்கூடிய பள்ளிக்கூடம், அதாவது யமனில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பள்ளிக்கூடம், தாஸுங்கிற இடத்துல இருக்கக்கூடிய இந்த பள்ளிக்கூடம், இந்த பள்ளிக்கூடத்தின் மேலே அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் பிரிட்டன் யூஎஸ் மற்றும் யூகே நடத்தின தாக்குதலில் இரண்டு நபர்கள் பலியாயிருக்கிறாங்க, மேலும் பத்து நபர்கள் காயமடைஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு அண்மை செய்தியும் யமன்லேருந்து வந்த வண்ணம் இருக்கு. மற்றொரு ஈரானை குறித்த ஒரு முக்கிய செய்தி, இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக முஸ்லீம் பெண்களை எல்லாத்தையும் அடிமைப்படுத்தி வச்சிருக்காங்க முஸ்லீம்கள். அவர்களை கல்வி கற்றுக்கொள்ள விடுவதில்லை, அவங்கள முன்னேற விடுவதே கிடையாது, அடிமைகளாக வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பொய்யான பிரச்சாரத்தை குறிப்பாக மேற்கத்திய ஊடகங்கள் தொடர்ந்து கடந்த காலங்களில் ஏற்படுத்திட்டு இருந்தாங்க. ஸோ அதற்கு சவுக்கடி கொடுக்கும் விதமாக மற்றொரு செய்தி இன்னைக்கு வந்திருக்கு ஈரான்லேருந்து. ஈரானுடைய பல்கலைக்கழகங்களில் பட்டமளிப்பு விழா நடந்திருக்கு. ஸோ இந்த பட்டமளிப்பு விழாவில் அறிவியல் துறை மற்றும் பொறியியல் துறையில் மட்டுமே கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் பெண்கள் பட்டம் பெற்றிருக்கிறாங்க. பெண்கள் தான் அதிகமாக இந்த துறையில ஜொலித்து கொண்டிருக்கிறார்கள், முன்னேறி வருகிறார்கள் அப்படிங்கிற ஒரு டேட்டாவை இன்னைக்கு ஈரானுடைய பல்கலைக்கழகத்தை சார்ந்த நிறுவனர்கள் எல்லாமே இன்னைக்கு வெளியிட்டு இருக்காங்க. அப்போ நிச்சயமாக பெண்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அவருடைய கல்வி, பொருளாதாரம் ஆகிய விஷயங்களை முன்னேற்றக்கூடிய ஒரு இடத்துல இந்த இஸ்லாமிய மார்க்கம் செயல்படுது அப்படிங்கிறதா ஈரானுடைய இந்த நாட்டுடைய செயல்பாடாக காணப்படுது. ஏன்னா உலகத்தில் இன்னைக்கு திறமை என்று அங்கீகரிக்கப்படக்கூடிய எல்லாமே பொழுதுபோக்காகவும் மற்றும் இந்த சமூகத்திற்கு பயனில்லாத பயனில்லாததாகவும் காணப்படுகிறது. ஆனால் முஸ்லீம்களை இஸ்லாத்தை பொறுத்தவரை ஒரு பெண்ணை முன்னேற்ற வேண்டும் என்றால் கல்வி ரீதியாக முன்னேற்ற வேண்டும். இதுதான் உண்மையான முன்னேற்றம். இந்த கல்வி இந்த சமூகத்தின் மாற்றத்தை ஏற்படுத்தும், தனிமனித ஒழுக்கத்தை ஏற்படுத்தும், தனிமனித பொருளாதார வளர்ச்சியை மேம்படுத்தும். அப்போ ஒரு கல்வி ரீதியான முன்னேற்றம் தான் ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம். அது திறன் என்ற அடிப்படையில் பார்க்கப்படும். மித்தபடி ஹிஜாபோ மிற்றபடி இஸ்லாமிய செயல்பாடுகளோ எந்த அடிப்படையிலும் கல்விக்கோ அறிவுக்கோ தடை கிடையாது அப்படிங்கிறதான் இந்த பெண்களை இன்னைக்கு சாதிச்சு காட்டியிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. அடுத்து இன்னைக்கு ஜாகிர் நாயக்கை குறித்த ஒரு சர்ச்சையான விஷயங்கள் மீண்டும் வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு. மலேசியாவில் இருக்கக்கூடிய ஜாகிர் நாயக் தொடர்ந்து இந்தியாவை குறித்து சில விஷயங்கள் பேசிட்டு இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை பாஜக, ஆர்எஸ்எஸ் போன்ற அமைப்புகள் தொடர்ந்து முன் வச்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த அடிப்படையில் இன்னைக்கு ஜாகிர் நாயக் ஒரு விஷயத்துல பேசியிருக்கிறார், கருத்து சொல்லியிருக்கிறார். என்னன்னா, இங்கு வக்பு திருத்த மசோதா சட்டம் என்பது வரையறுக்கப்படக்கூடிய மாற்றக்கூடிய ஒரு சூழல் உருவாயிருச்சு அப்படிங்கிறதுனால ஜாகிர் நாயக் மலேசியாவில் இருந்து கொண்டே தனது கருத்து எப்படி பதிவு செஞ்சிருக்காருன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஐந்து மில்லியன் முஸ்லீம்கள், குறைந்தது சொல்றாரு, ஐந்து மில்லியன் முஸ்லீம்கள்லாம் ஒன்றாக சேர்ந்து உடனடியாக இந்த வக்பு திருத்த மசோதாவை எதிர்க்க வேண்டும், இதை தவிடுபடியாக்க வேண்டும், நாமெல்லாம் ஒன்று ஒன்றுபட்டு இந்த விஷயத்தை வந்து வீழ்த்த வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய கருத்தை இன்னைக்கு மலேசியாவிலேருந்து வெளிப்படுத்தியிருக்கிறாரு. ஸோ ஆரோக்கியமான கருத்து தான், யார் எங்கிருந்து சொன்னா என்ன, நல்ல கருத்தாக இருக்கக்கூடிய சமயத்தில் வரவேற்கலாம். ஆனால் ஜாகிர் நாயக் இது சொன்னனால ஆர்எஸ்எஸ் சங்கிகள், பாஜக சங்கிகள்லாம் இன்னைக்கு கொக்கரித்து கொண்டு ஒரு தீவிரவாதி இதை சொல்லலாமா, தீவிரவாதிகளுக்கு நிதி கொடுக்கறது, பொய்யான விஷயங்களை பேசுறது, வெறுப்பு பேச்சு பேசுறது, நிதி மோசடி செய்வது என்ற பல குற்றச்சாட்டுகள் இந்தியாவில் இன்னைக்கு இருக்குது. இவர் தேடப்படக்கூடிய குற்றவாளியாக ஜாகிர் நாயக் வந்து இந்தியா பார்க்கக்கூடிய சூழல் இருக்குது. ஸோ இந்த சூழலில் ஜாகிர் நாயக் மலேசியாவில் உட்கார்ந்து கொண்டு ஒரு சேஃபாக இன்னைக்கு இங்கே வக்பு திருத்த திருத்த மசோதாவை பற்றி பேச தகுதி இருக்கா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கேள்வி இன்னைக்கு ஆர்எஸ்எஸ் மற்றும் இந்த பாஜகவை சார்ந்தவர்கள்லாம் தொடர்ந்து ஜாகிர் நாயக்கை நோக்கி ஒரு வெறுப்பு சிந்தனையோடு ஒரு தீவிரவாத கண்ணோட்டத்தோடு முன்வைக்கிறாங்க. அதாவது இவரை இவர் கருத்து வெளியிட்டாலே அது வந்து இந்தியாவுக்கு ஆபத்து அப்படிங்கிற அளவு இன்னைக்கு பேசப்பட்டு கொண்டு வருகிறது. அப்போ நிச்சயமாக ஜாகிர் நாயக்குடைய கருத்துக்களை முஸ்லீம்கள் ஆதரிக்கிறார்கள். ஏன்னா முஸ்லீம்கள் இன்னைக்கு பெரும்பான்மையாக இந்த வக்பு திருத்த மசோதாவை எதிர்க்கிறார்கள். அது எதிர்க்க வேண்டும் என்று ஒரு நபர் சொல்றாருன்னா நிச்சயமாக அது வரவேற்கத்தக்க கருத்து. ஆனால் சொல்லப்பட்ட நபர் இன்னைக்கு வந்து ஒரு பெரிய ஒரு தீவிரவாத கண்ணோட்டத்தோடும் இன்னைக்கு அவர் வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு இந்தியாவில் வந்து ஒரு குழப்பத்தையும் கலவரத்தையும் உருவாக்க தான் இந்த விஷயங்களை பேசிட்டு இருக்கிறார் அப்படிங்கிற அளவு இன்னைக்கு செய்திகள் பரவி கொண்டிருக்கிறது. அப்போ நிச்சயமாக ஜாகிர் நாயக் சொன்ன இந்த கருத்து சரியா தவறா, அந்த கருத்துல எந்த அளவு உண்மை இருக்குது, அவர் சொல்ல தகுதியான நபர் அப்படிங்கிற பல விஷயங்களை கருத்து சொல்ல நம்ம கடமை பெற்றிருக்கின்றோம். உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.